அண்மைய காலமாக நாட்டில் உள்ள சில பள்ளிகளில் பதிவு செய்யப்படும் குற்றச் செயல்கள் வருத்தம் அளிக்கின்றன. மாணவர்களிடையே அதிகரிக்கும் இதுபோன்ற ஒழுக்கச் சீர்கேடுகளுக்கு பல காரணங்கள் முன்வைக்கப்படுகின்ற நிலையில், இதனை நிவர்த்தி செய்வதற்கு மீண்டும் பிரம்படி தண்டனையை அமல்படுத்த ஆலோசிக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உட்பட பலர் பரிந்துரைத்திருக்கின்றனர். பிரம்படி தண்டனையை குற்றச் செயல்களில் ஈடுபடும் மாணவர்களை ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்துமா? இது குறித்து Bernama Seithigal கண்ணோட்டம் ஒன்றை மேற்கொண்டது. கட்டொழுங்கு பிரச்சினைகளில் ஈடுபடும் மாணவர்களுக்கு பிரம்படி வழங்க அனைத்து தரப்பினரும் ஒப்புதல் தெரிவித்து அதனை அமல்படுத்தினால் குற்றங்கள் தொடராமல் இருப்பதற்கான நிரந்தர தீர்வாக அத்தண்டனை அமையாது என்று குற்றவியல் நிபுணர் சங்கர் துரைராஜா தெரிவித்தார்.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை வந்து நார்மலைஸ் பண்ணுவாங்க, இந்த அக்ரெசிவ் ஆக்ஷனை வந்து நார்மலைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கேனிங் பண்ணும்பொழுது நம்ம அந்த பண்ணுற போகிற ஒரு அதுக்கு அது யார் செய்ய போகிறா, அவங்க எப்படி செய்ய போகிறாங்க, அவங்க எந்த ஒரு இமோஷனில் செய்ய போகிறாங்க, கோபத்தில் செய்ய போகிறாங்களா? ஸோ அது வந்து அவங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை வந்து நார்மலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் அவங்க வாழ்க்கையில் இந்த மாதிரி அக்ரெசிவாக இருக்கிறது ஒரு சரியான ஒரு ஆக்ஷன் அவங்க வந்து புரிஞ்சுக்க தோணும் இந்த கேனிங்னால.
பிரம்படி தண்டனை மன உளைச்சல், பகைமை உணர்வு உள்ளிட்ட பல எதிர்மறை விளைவுகளை மாணவர்களிடையே ஏற்படுத்தலாம் என்பதால் பிரம்படி தண்டனை ஒரு தற்காலிக தீர்வாகவே இருக்க வேண்டும் என்றும் அவர் ஆலோசனை கூறினார்.
இந்த கேனிங் நம்ம எப்படி செய்யணும், எல்லாத்து முன்னுக்கு நம்ம அடிக்கலாமா, எப்படி அடிக்கிறது, எங்கே அடிக்கிறது, யார் அடிக்கிறதுன்னு இந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குது. ஸோ நம்ம அதை பார்க்கும்பொழுது இப்போ நம்ம வந்து கேனிங் வந்து ஓப்பனாக நம்ம செய்கிறோம். ஒரு கிளாஸ் முன்னுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் அடிக்கிறோன்னா, ஸோ அந்த ஸ்டூடெண்ட்க்கு அது ஒரு என்ன ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் அந்த ஸ்டூடெண்ட் கொடுக்குது. ஸோ அவன் வந்து சோகமாகலாம், கான்ஃபிடென்ட் போயிடும். ஸோ இதனால் அவனுக்கு வந்து நிறைய விஷயங்கள் அங்கே வரும் பாருங்கள்.
இதனிடையே கட்டொழுங்கு பிரச்சினையை எதிர்நோக்கும் மாணவர்களை கட்டுப்படுத்த பிரம்படி தண்டனையை செயல்படுத்தலாம் என்றாலும் அது தவறான முறையிலும் மாணவர்களை துன்புறுத்தும் விதத்திலும் இருக்கக்கூடாது என்பது மக்கள் சிலரின் கருத்துகளாக அமைந்தது.
நம்ம லூஸாக விடுறனால பிள்ளைங்க வந்து ரொம்ப like they take for granted. So அவங்க என்னன்னா வந்து சொல் பேச்சு கேட்காம அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக கொண்டு வரணும், like last time, like those days.
நிறைய பூலி கேஸ் ப்ளஸ் அப்யூஸ் பண்ணுறது இதெல்லாமே வந்து குறையும்னு அந்த ஒரு நம்பிக்கை. Because those days வந்து நம்ம படிக்கிறப்பே வந்துட்டு கொஞ்சம் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணாலும், டீச்சர் அகேன்ஸ்டாக பேசினாலும், இல்லை ஸ்டூடெண்ட் ஏதாச்சும் நம்ம மிஸ்பிஹேவ் பண்ணாலுமே வந்துட்டு டிசிப்ளின் ரூம் கூட்டி போயிடுவாங்க. ஸோ என்ன கேட்டாக்கா இது என்கரேஜ் பண்ணுற விஷயம்.
கேட்கறது இல்லை. வாத்தியாருக்கு என்ன சொல்கிறாங்க, பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க கேட்கறது இல்லை. அவங்களோட இஷ்டம், அவங்களுடைய போக்கு அந்த மாதிரி. அப்போ அப்படியே விட்டோம்னா வாத்தியார் கண்டிக்க, வாத்தியார் மார்களும் கண்டிக்கக்கூடாது, பெற்றோர்களும் கண்டிக்க முடியாது, வெளியாளும் கண்டிக்க முடியாது. அப்புறம் யார் கண்டிப்பா? அப்போ நான் நினைக்கிறேன் தேவை தான்.
இது மாணவர்களில் ஒழுக்கத்தை மேம்படுத்தும் நல்ல முயற்சியாகவும் பள்ளி சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் சிறப்பான நடவடிக்கையாகவும் அமையும் என அவர்கள் கருதுகின்றனர். இந்நிலையில் அறிவியல், சுகாதார கல்வி, இசை, காட்சிக்கலை, டிவெட் மற்றும் இலக்கவியல் போன்ற பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து அலாம் டான் மனுசியா எனும் புதிய பாடம் 2027ஆம் ஆண்டு தொடங்கி பள்ளி பாடத்திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்படும் என்று கல்வி அமைச்சு கடந்த வாரம் அறிவித்திருந்தது. இப்புதிய பாடம் மாணவர்களின் பண்பு நலனை மேம்படுத்தும் என கல்வி அமைச்சு நம்பிக்கை தெரிவித்திருக்கிறது.